Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. நான் உங்கள் Usilampattiyan Bharathi. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றத நான் அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அதுக்கான பேனரும் போஸ்ட்டும் இன்றைக்கி வாங்க போகிறோம். அதுக்காக அன்னப்பட்டி கிளம்பி போக போகிறோம். அங்கே போயிட்டு லைட்டாக டின்னர் வேறு முடிச்சுட்டு அப்படியே வந்துடலாமா? இந்த சைடு தரிசு கடை ஆடு வருது. எத்தனை எஸ் பெண்டு இருக்கு? மூணு பெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மூணா நாலா? ஒன்று பிரேக் அரை பிரேக் வச்சு போய்க்கிருக்கோம் பாரு. ஆனா நான் முதல்ல சென்சார் இருக்கு, சென்சார் இருக்கனால அதுவா பிரேக் அடிக்குது பாரு. இப்ப நான் அப்படியே விட்டேன்னு வச்சுக்க, அப்படியே அடுத்த மண்டியில வண்டி அதாவே ஸ்டாப் ஆயிருக்கு பாரு. குறைஞ்சிருச்சா ஃபுல்லா இருந்தா பிரேக் அடிக்கல பாரு. ஆனா வேற வண்டினா போய்க்கே இருக்கும், இறக்கத்துல இழுத்து போயிருமா. நம்ம வண்டியில சென்சார் இருக்கு, அதான் ஸ்லோ ஆயிடுச்சு. பிரேக்கே பிடிக்கல. அந்த தைரியத்துல வந்தேன். இல்லாட்டி இந்த பிரேக்கே வச்சுலாம் நம்ம இங்க வந்திருக்க முடியாது. இப்போ கையெடுத்து இருந்தாலே இப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரேக் அப்ளை ஆயிரும். லைட் அணைச்சி விட்டா போதும், அப்படியே இந்த இதில் அதான் ஸ்லோ ஆயிரும். கட் பண்ணிட்டியா? இல்லை இல்லை. தெரியுதா தண்ணி? அனப்பட்டியில் இருக்க இந்த மாயன் பிரிண்ட்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் பிரிண்டர்ஸில். எங்கள் அண்ணனோட கல்யாணத்துக்கு இங்கே தான் நம்ம பேனர் அடிச்சிருந்தோம். ஸோ நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு இங்கே தான், நம்மளோட பிஸ்னஸ்க்கு இங்கே தான் அடிச்சிருக்கோம். இரநூறு போஸ்ட்டு, ஒரு பத்துக்கு பத்து ஃப்ளெக்ஸு தான். செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. அது தூக்குனதுலேயே செம்ம பசி. ஸோ அதில் வந்துட்டு சாம்பிள் போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்றத. நல்லா இருக்குல்ல?
அங்கதான்.
போன வாரம் வந்து இங்கே ஒரு வேலையை வந்திருந்தோம். அப்போ இந்த கடையில் தான் சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. சரி, அதனால தான் இன்றைக்கி இந்த கடையிலே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இந்த கடையிலே சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு அன்றைக்கி மதியமாக சாப்பிட்டோம், அதனால் எல்லாமே சூடாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ஈவினிங் நைட் ஆயிடுச்சா, அதனால் இது வந்து மதியம் போட்ட பரோட்டா பர்கர் நல்லாவே இல்லை. ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் காண்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வேறு வழி இல்லை, வாங்கியாச்சு அப்படின்ட்டு வேண்டாம் வெறுப்பாக தான் சாப்பிட்டு வந்தோம். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை. சுட சுட சாப்பிட்டா தான் வேறு லெவலில் இருக்கும் போல. இங்கே நம்மளோட ஆடு வேறு வந்து இன்னைக்கு மறுபடியும் போய் மலையில் ஏறிக்கிச்சான். அதனால் அப்படியே கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு. சரி சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
கையில கை
அந்த ஆடு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதே மாதிரி தான் அதோட குட்டியை வேறு கூட்டிகிட்டு போயிடுச்சு. குட்டி வந்து வெறும் பத்து நாள் குட்டி தான். அதனால் மலையிலே இருந்துச்சுன்னா ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பணும்னு வீட்டில் இருந்து வேறு ஃபோன் அடிச்சிட்டாங்க.
எதுல யூடியூப் தான்.
அதனால் அவசர அவசரமாக அடிச்சு விட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாளைக்கு வீடியோவில் வந்து நம்மளோட ஏர்னிங்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வேறு வேறு கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இந்த வாரம் சண்டே வந்து மேட்ச்சுக்கு வேறு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.